பார்க்க போகிறது tenth maths second chapter example sum two point nine. சரிங்களா? கொஷின் பாருங்கள். ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் மூணு என்பது ஒரு பகு எண்ணா, உனது விடையை நியாயப்படுத்துக. இப்போ நமக்கு கொடுத்துருக்க இந்த நம்பர்ஸ் வந்து பெருக்கி நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்க எண் வந்து பகு எண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி பகு எண்ணா இருந்துச்சுன்னா அதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லி இப்போது கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா பகு எண் தான். எப்படின்னா இப்போது ரெண்டுன்றது பகா எண், மூணுன்றது பகா எண். அப்போ பகா எண் ரெண்டு நம்பர் சேரும் போது கிடைக்கிற ஆன்சர் என்னவாக இருக்கும்? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. அப்போ ஆறுன்றது பகு எண்ணா பாருங்க. அப்போது கொடுக்கப்பட்ட எண் ஒரு பகு எண் ஆகும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரெண்டு இன்ட்டு மூணு நம்ம வந்து இப்போ ரெண்டுன்றது பகா எண், மூணுன்றது பகா எண், ரெண்டு சேரும் போது ஆறு, ஆறுன்றது பகு எண். சரிங்களா? அப்போ என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் மூணு கொடுத்துருக்காங்களா? இப்போது இப்போ கொடுத்துருக்க இந்த உறுப்புலேருந்து என்ன நம்ம வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். இங்கே ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸு இதெல்லாம் பெருக்கல்ல இருக்குது. அப்போது இதெல்லாம் ஒரு உறுப்பு, இந்த மூணுன்றது ஒரு உறுப்பு. அப்போ இது ரெண்டுத்துலேருந்து காமன் என்ன வெளியே எடுக்க முடியும்? இங்கேயும் மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது. வெளியே எடுத்துடலாமா? மூணு வெளியே எடுத்துகிட்டா உள்ள என்ன இருக்கும்? ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு இருக்குமாங்க. ப்ளஸ் இந்த பக்கம் மூணு வெளியே எடுத்துட்டோம், அப்போ ஒன்று. இப்போ இந்த மூணு உள்ளே வந்துச்சுன்னா இங்கே இந்த மூணு ஆட் ஆகும், ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு. சரிங்களா? இப்போ இதே ஃபார்ம் தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். ஈக்குவல் மூணு இன்ட்டு இப்போ ஏழு அஞ்சு பிறகு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் மூணு இன்ட்டு முப்பத்தஞ்சு ரெண்டு பேருக்குன்னா எழுபது, இங்கே ப்ளஸ் ஒன்று எடுத்து எழுதிக்கலாமா? ஈக்குவல் மூணு இன்ட்டு எழுபது ஒன்று எழுபத்தி ஒன்றா? இது எப்படி எழுதலாம்? மூணு இன்ட்டு எழுபத்தி ஒன்று எழுதலாமா? இப்போ என்ன வரும்? தரப்பட்ட எண்ணானது இரு பகா எண்களின் பெருக்கல் பலன் காரணியாகும். இப்போ இதுவும் பகா எண், இதுவும் பகா எண். அப்போது ரெண்டு பகா எண் சேர்ந்தால் பகு எண்ணா? எனவே இது ஒரு பகு எண் ஆகும். சரிங்களா?